சாதா ப்ளவுஸு நேர் கட்டிங்கில் பேக் ஓப்பன் பார்க்க போகிறோம். இப்போ இது கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலால் ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த 1.5 இன்ச்சு எதுக்காக விடுறோன்னா, 1/4 இன்ச்சு ஒரு மடிப்பு மடித்து அதன் பிறகு இந்த 1 இன்ச்சுக்கு இப்படி ஒரு மடிப்பு மடித்து தைக்கிறதுக்காக இது. இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் இந்த ஷோல்டர்லேருந்து இந்த எண்டு வரைக்கும் இப்படி நேராக பிடிச்சிட்டு இதை அளந்துக்கோங்க. 13 இன்ச்சு இருக்குது. இதோட எக்ஸ்ட்ரா இங்கே ஒரு 1/2 இன்ச்சு இந்த ஷோல்டரில் ஜாயின் பண்ணுறதுக்காக. இந்த கீழே மடித்து தைக்கிறதுக்கு தான் இப்போ இதை நம்ம கோடு போட்டு வச்சுருக்கோம். அடுத்தது இதோட ஹைட்டு 13 இன்ச்சு ப்ளஸ் இது ஒரு 1/2 இன்ச்சு, 13.5 இன்ச்சு. இதெல்லாம் அளந்துக்கணும். அளந்து இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. 13.5 ப்ளஸ் 1.5 15 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இதை ஸ்கேலால் ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ இதன் பிறகு இதோட சுற்றளவு நம்ம எடுக்கணும். இப்போ உள்பக்கமாக ப்ளவுஸை உள்பக்கமாக திருப்பிட்டு இந்த ஆம்கோல்லேருந்து இந்த ஆம்கோல் வரைக்கும் இப்படி விரிச்சு போட்டுருங்க. விரிச்சு போட்டு இப்போ இதோட அளவு ஃபுல் அளவையும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த தையலோட இந்த தையல் அளவு எடுத்திங்கன்னா இந்த ப்ளவுஸோட அளவு 19.5 இன்ச்சு இருக்குது. இப்போ எக்ஸ்ட்ரா இந்த சைடு 1.5 இன்ச்சு, இந்த சைடு 1.5 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. அப்போது 22.5 இன்ச்சு வருது. 22.5 இன்ச்சு பாதியாக வகுத்தா 11.25 இன்ச்சு. அதுவும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதையும் அப்படியே ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு போட்டுட்டு இப்போ இந்த அளவு ப்ளவுஸை இந்த ஷோல்டரில் இருக்கிற அந்த ஸ்டிச்சிங்கை கரெக்டாக பார்த்து இதை கரெக்டாக வச்சு அதே போல் இந்த சைடும் இருக்கிறத ஷோல்டரில் கரெக்டாக வச்சு ரெண்டையும் ஒன்றா மடிச்சுக்கோங்க. இது மடிச்சுட்டு ப்ளவுஸு நல்லா நீட்டாக வச்சு இந்த தையலையும் இந்த தையலையும் கரெக்டாக வச்சு இப்போ இது மேலே நம்ம வைக்க போகிறோம். இந்த கோட்டு மேலே கரெக்டாக இதில் வச்சுக்கிட்டு இப்போது நெக் அளவு எடுக்க போகிறோம்.
இந்த ஃப்ரண்ட் பீஸை இப்படி கொஞ்சம் மடித்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நெக்கோட அளவு கரெக்டாக எடுக்கிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். இப்போ இதுலேருந்து கரெக்டாக இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சுங்கிற தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கீழே நெக்கோட இறக்கம் எவ்வளோ வேணுங்கிறதையும் இதில் 1/4 இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே டாட் டாட்டாக வளைவு போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த ஷோல்டரோட அளவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஷோல்டரை கரெக்டாக இப்படி விரித்து வச்சு கரெக்டான அளவு வச்சு இதுலேருந்து ஜாயின் பண்ணுறதுக்காக இங்கிட்ட ஒரு 1/2 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கையை இப்படி எடுத்து போட்டு இந்த ஆம்ஹோல் அளவை மார்க் பண்ண போகிறோம். இதை கரெக்டாக இப்படி வச்சு இப்போது இங்கே தையல் வருதுன்னா 1/2 இன்ச்சு மேலே ஏற்றி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த கையோட வளைவு வெட்டணும். இதை எடுத்துட்டு இந்த ஷோல்டர் அளவு எவ்வளோ இருக்குதோ 6.25 இன்ச்சு இருக்குது. அதேமாதிரி இங்கே ஒரு 6.25 வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதோட அளவு மார்க் பண்ணியிருக்கோம். இது வந்து 5.5 இன்ச்சு வரும். அதே 5.5 இன்ச்சு இறக்கம் இங்கே வச்சுட்டு இதை கோடு போட்டுருவோம். கோடு போட்டு இப்போது இதுலேருந்து 1.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஆம்கோல் ஷோல்டர்லேருந்து இப்படியே ஒரு வளைவு எடுத்து 1.5 இன்ச்சுக்கு இப்படி போட்டுருங்க. இப்போ இதில் என்ன செய்யணும், இந்த அளவு சட்டையில் உள்ள அளவுப்படி இந்த பாதியோட அளவு 19.5 இன்ச்சு அளந்தோம் ஃபஸ்ட்டு. இப்போது இந்த சட்டையை விரித்து கரெக்டாக இந்த ஷோல்டர்லாம் போட்டுட்டு எடுத்து இந்த தையல்லேருந்து இந்த தையல் வரைக்கும் 19.5 இன்ச்சு இதை இங்கே மார்க் பண்ணிக்கணும். 19 இன்ச்சில் பாதி 9.75 வரும். அது 9.75 வச்சு மார்க் பண்ணிக்கணும். இப்போ இது 1.5 இன்ச்சு வரும். இப்போ கட் பண்ணுற போகிறோம். இது வந்து சாதா ப்ளவுஸில் பேக் ஓப்பன். இப்போ கட் பண்ணுறது எப்படி, ஃபஸ்ட்டு இந்த நேர் கோட்டில் கட் பண்ணிக்கணும். நெக்கு கட் பண்ணுறோம்.
கத்திரிக்கோலை எப்பவும் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணாமல் 3ல் 1 பாகம் ஓப்பன் பண்ணி கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இது கை வளைவு, கை ஜாயின் பண்ணுற இடம் இதுதான். கரெக்டாக இதே அளவுக்கு வெட்டிட்டு இப்போ இந்த 19.5 இன்ச்சு இது அப்படியே ஒரு அர்க்காத்து போட்டுக்கணும். அதே போல் நீ மடித்து தைக்கிறதுக்கு 1.5 இன்ச்சு விட்டோம்ல, அதுவும் ஒரு அர்க்காத்து போட்டுக்கணும். இப்போ இந்த டாட்டு பிடிக்கிறது எப்படிங்கிறத இதை மடித்து வச்சுட்டு இந்த ஷோல்டர்லேருந்து சென்டர் பார்த்து இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கணும். ஒரு 1/4 இன்ச்சு வச்சா போதும். இதோட உயரம் வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு இல்லை 3.5 இன்ச்சுக்கு இந்த ப்ளவுஸோட ஹைட்டை பொறுத்து இந்த ஹைட்டு வச்சுக்கோங்க இந்த டாட்டு. இப்போ இந்த டாட்டு மார்க் பண்ணியாச்சு. அதே போல் இந்த இடத்துக்கு ஒரு டாட்டு மார்க் பண்ணிவிடுங்க. இந்த டாட்டோட அளவு 4 இன்ச்சுனா இந்த இதே மாதிரி இங்கேயும் ஒரு 1/4 இன்ச் அகலம் இருந்தால் போதும். மார்க் பண்ணிவிட்டு இது பேக் பீஸில் இப்போ இது முடிஞ்சிடுச்சு. இதை அப்படியே எடுத்து அப்படி வச்சுருங்க.